അറിയോ അവന്റെ കുട്ടിക്കാലം ആർമിയിൽ നിന്ന് ഒരു സ്റ്റേഷൻ ജാഫ്നിക്ക് കമ്മ്യൂണിക്കേറ്റ് ചെയ്യുന്നുണ്ട് ഇതൊരു ഇൻഫർമേഷൻ ആണ് അവരുടെ ഫ്രീക്വൻസിൽ സ്റ്റേഷൻസിന്റെ പരിധി അറിയാൻ സ്റ്റേഷൻ ഓപ്പൺ ചെയ്താൽ തൊട്ടടുത്ത വീടുകളിലെ ടി വിളിൽ ഡിസ്റ്റർബൻസ് டிவில உடனே ஒரு முக்கிய அறிவிப்பு உங்களது தொலைக்காட்சியில் அடிக்கடி ஏதேனும் தடங்கள் ஏற்பட்டால் உடனே மல்லிகையில் உள்ள எஸ்ஐடி அலுவலகத்திற்கு தொடர்பு கொள்ளவும் രാജീവ് ഗാന്ധി മദ്രാസിൽ വെച്ച് കിട്ടിയില്ലായിരുന്നെങ്കിൽ ഇവളിപ്പോ ഇന്ത്യ ഗവൺമെന്റ് അസീലം കൊടുത്ത വരദരാജ പെരുമാളെ ഭോപ്പാലിൽ വെച്ച് വധിക്കാനായി മദ്രാസിൽ നിന്ന് ഗ്രാൻഡ് എക്സ്പ്രസിൽ പോകുമ്പോൾ നമ്മുടെ ടീം ഫോളോ அந்த வீடு எங்க இருக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து தங்கிட்டு இருந்த அந்த வீடு எந்த இடத்துல இருக்கு சொல்லு எனக்கு அது எங்க இருக்குன்னு தெரியாது அந்த வீட்டில் சிவரசன் உங்க கூட இருந்தான சிவரசன் அடிக்கடி வந்து போறவர் சாந்தன் மட்டும் தான் எங்களோட கூட இருந்தவர் சாந்தன் யாரு சிவரசனுக்கு சாந்தன் தான் முக்கியமான அசிஸ்டென்ட் அந்த வீட்டு ஓனர் தெரியுமா அவன் பேர் என்ன அவரோட பேர் தெரியாது அந்த ஓனரும் வைஃபும் பிள்ளைகளும் தான் தங்கி இருந்தவர்கள் பிள்ளைகள் பேர் தெரியும் தாமரை சிவந்தி எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க அவங்க ஸ்கூல் யூனிஃபார்ம் கலர் என்ன அப்போ நீட் அண்ட் ஸ்டாண்டர்ட் இந்திலியன் விங் இன்சார்ஜ் சிவிரசனுக்கு வேண்ட உதவியெல்லாம் நீதான் பண்ணியிருப்பேன் அவனை பற்றி உனக்கெல்லாமே தெரியும் சோ சொல்லுங்க சிவராசனை ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் கண்டேன் ஆனா அவர் எங்க இருக்காரு என்று தெரியாது அப்ப எவ்வளவு காலம் எவரு கூட இருந்தாங்க சிவராசன் இலங்கையில எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை செய்தார் பிறகு அவர் எல்டிடியில் சேர்ந்தார் அவருடைய சொந்த பெயர் பாக்கியசந்திரன் எமது கையில் உள்ள ஆயுதங்களை மட்டும்தான் நாங்கள் நம்புகிறோம் எந்த சத்தியையும் நாங்கள் நம்பவில்லை ஐபி கே எஸ் இலங்கையை விட்டு இங்கு வந்த நேரம் இபிஆர் எல் லீடர் பத்மநாபாவை கொலை செய்வதற்காகத்தான் என்னை இங்கு கொண்டு வந்தவர் நான் தான் அவையில பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன் பிறகு மட்ராஸ்ல வச்சு சிவராசன் அவையில கொலை செய்தார் அப்பவும் நாங்கள் பிடிபடல அதுதான் ராஜீவ் காந்தி தாக்குதலுக்கு எங்களை எங்கல ரெக்ரூட்மென்ட் செய்துனம் சிவரசுனிப்போ எங்க போறதுக்கு சான்ஸ் இருக்கு அது எனக்கு தெரியாது டல் இல்ல என்ட அப்போ டெம்பரேச்சர் கூடி ക്ലൈമറ്റ് ചേഞ്ചിന്റെ ആയിരിക്കും കുറച്ച് മുമ്പ് വരെ അവൻ നല്ല ഉത്സാഹത്തിലായിരുന്നു അപ്പൊ டாக்டர் いやあ இவரது டாக்டர் என்ன பண்ண செய்யணும் என்ன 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 குதி என்ன உடனே என்ன உடனே நீ வந்துறே நீ என்னக்கப்றே திருப்பி பாரு வேற மாதிரி ஓகே Yes, radio here sir avare marle session window sign in aayittundu shivarshi nalla samsarichathu avare wireless operator dickson aanu koyambattur nalla message poyirikkunnu nadri rajya sir on the line sir shiva 20th koimbatore koanam wireless operator dickson's number tryout cheyittundu no time to waste you have to move with your team immediately sir we are here sir we are on the move rojan sir shiva what happened കുഴപ്പൊന്നുമില്ല ഡോക്ടർ ഉണ്ടല്ലോ എനിക്ക് അത്യാവശ്യമായിട്ട് കോയമ്പത്തൂർക്ക് പോകും ഞാൻ പോട്ടെ ചിന്തില്ലെങ്കിൽ അവിടെ കമാൻഡിനാരും ഇല്ല നീ വിഷമിക്കണ്ടേ ഞാൻ വിളിക്കാം சிபேட்டி பர்தே அவன் சர்பிரைஸ் இது தரானிங்க